மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்துவதற்காக ஒதுக்கும் நிதியை விட அதனை விளம்பரப்படுத்த கூடுதல் நிதி ஒதுக்குவதாக புகார் எழுந்துள்ளது. அது குறித்த செய்தி தொகுப்பு ஒன்றை பார்க்கலாம்.
பிரதமர் மோடி அறிமுகப்படுத்திய பெத்தி பச்சாவ் பெத்தி படாவ் என்றழைக்கப்படும் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம் திட்டத்திற்கு மத்திய அரசு ஒதுக்கிய மொத்த நிதியில் ஐம்பத்தி ஆறு சதவீதம் நிதி விளம்பரத்திற்காக மட்டுமே பயன்படுத்தியுள்ள அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரியில் ஹரியானா மாநிலத்தில் இந்த திட்டத்தை பிரதமர் மோடி அறிமுகப்படுத்தியதில் இருந்தே இதற்கான விளம்பரங்கள் வேகமெடுத்தன. பாலினம் பார்த்து கருச்சிதைவு செய்வதை தடுத்தல், பெண் குழந்தைகளுக்கான கல்வி வாய்ப்புகளையும் பாதுகாப்பையும் உருவாக்குவது ஆகியவை இந்த திட்டத்தின் பிரதான இலக்காக கருதப்பட்டது. ஆனால் நிர்ணயித்த இலக்கில் இருந்து அரசு விலகிச் சென்ற தகவல் வெளியாகியுள்ளது. திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட அறுநூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாயில் முன்னூற்று அறுபத்தைந்து கோடி விளம்பரத்திற்காக மட்டுமே செலவிடப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டில் மத்திய அரசு இந்த திட்டத்துக்காக இருநூற்று எண்பது கோடி ரூபாயை ஒதுக்கியது. இதில் விளம்பர பணிகளுக்காக நூற்று ஐம்பத்து ஐந்து புள்ளி ஏழு ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. எழுபது புள்ளி ஆறு மூன்று கோடி ரூபாய் மட்டும் மாநிலங்களுக்கும் மாவட்டங்களுக்கும் அளிக்கப்பட்டது. மீதமுள்ள ஐம்பத்து மூன்று புள்ளி ஆறு ஆறு கோடி ரூபாய் நிதி இன்னும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. அதே நேரத்தில் இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் மத்திய அரசு ஒதுக்கிய இருநூறு கோடி ரூபாய் நிதியில் அறுபத்து எட்டு சதவீதம் விளம்பரங்களுக்காக செலவிடப்பட்டது. மொத்தத்தில் இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்தாம் ஆண்டில் பதினெட்டு புள்ளி ஒன்பது ஒரு கோடிகளும், இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறாம் ஆண்டில் இருபத்து நான்கு புள்ளி ஐந்து நான்கு கோடிகளும், இரண்டாயிரத்து பதினாறு பதினேழாம் ஆண்டில் இருபத்து ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது கோடிகளும், இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் நூற்று முப்பத்து ஐந்து புள்ளி ஏழு ஒரு கோடிகளும் விளம்பரத்துக்காக மட்டும் செலவிடப்பட்டுள்ளன. இதனால் மத்திய அரசின் நோக்கம் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதா அல்லது நலத்திட்டங்களை செயல்படுத்துவது போல் தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதுதான் பிரதான நோக்கமா என அரசியல் நோக்கர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். ஏற்கனவே கடந்த ஐந்து ஆண்டுகளில் மோடி அரசின் சாதனையை விளம்பரப்படுத்தியதற்கு நான்காயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் செலவு செய்ததும், மோடியின் வெளிநாட்டு பயணங்களுக்காக இரண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்ததாக வெளியான தகவல்களை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்தன. மோடி அணிந்த கோட் முதல் அவர் உண்ணும் உணவு வரை விலை உயர்ந்தது என்னும் தகவல் வெளியாகி வரும் நிலையில் தற்போது ஒரு திட்டத்தின் பாதி நிதி விளம்பரத்திற்காக மட்டுமே பயன்படுத்தியது எதிர்க்கட்சிகளின் விமர்சனத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக அமைந்துள்ளது. Arunachalam, news seven Tamil.